அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
அவர் இவ்வளோ காலம் கடவுளை தேடலை, கடவுளை கும்பிட்டாரோ. எப்போ கடவுள் எங்கே இருக்குது? கடவுள் எந்த கோயிலில் இருக்குது? கடவுள் ஒவ்வொரு கோயில்லையும் மனிதனுடைய சிலை தான் இருக்குது, கடவுளினுடைய சிலை வைக்க முடியாது. கடவுளுக்கு சிலை செய்கிற அளவுக்கு மனிதன் கிடையாது. அதனால் கடவுளினுடைய சிலை செய்ய முடியாது. இப்போ ஒரு கோயிலில் போனீங்கன்னா கடவுள் வந்து சாந்தமாக ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருக்குது. ஒரு கோயிலில் போனீங்கன்னா கத்தி கபடாலாம் வச்சுன்னு சூளங்கள் எல்லாம். கடவுளுக்கு எதுக்கு கத்தி இதெல்லாம் தேவை? சும்மா கண்ணால் பார்த்தா உலகம் அழிஞ்சிட போகுது. அம்பாள் கண்ணு திறந்தால்னா உலகமே அழிஞ்சு போயிடும். ஆனால் அம்பாள் எப்படிங்கிறான்னா ஒரு பொம்பளை உருவத்தை வச்சு அது கையில் ஒரு சூளம், ஒரு கத்தி, ஒரு கபடா, ஒரு சிங்கம் இதெல்லாம் வச்சுக்குது. இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா பெண்களுடைய குணம் இப்படி இருக்குது. நல்ல பொம்பளையும் இருக்கிறா, சாந்தமானவளும் இருக்கிறா, அதனால் ஆசீர்வாதம் பண்ணுறா. கொடூரமானவளுங்கிறா, இந்த மாதிரி கத்தி கபடாலாம் வச்சுன்னு வீட்டுங்கள்ல அப்படின்னு மனுஷனுடைய சிலை தான் கோவில்களில் வச்சுக்குது. ஆனால் கோவில்களில் வச்சுக்கிற சிலையால் பக்தி உண்டாகும். அது யாருக்கு? இளமையில் இருக்கிறவங்களுக்கு. முதுமையில் இருக்கிறவங்களுக்கு போகிறதால ஒரு புரோஜனமும் கிடையாது. அப்போ அவர் சொன்னார், நான் கடவுளை கும்பிட்டேன். எங்கே கடவுளை கும்பிட்டேன்? எங்கே இருக்கிறார் கடவுள்? எந்த கோயிலில் இருக்கிறார்? எந்த அட்ரஸில் இருக்கிறார்? எந்த மலையில் இருக்கிறார்? சொல்ல முடியல. ஏன்னா நம்ம பார்க்கல, பார்க்குற வயசும் இல்லை. நாயன்மார்கள் பார்த்தா அவனுக்கு வீடு இல்லை, வாசல் இல்லை, சொத்து இல்லை, சுகம் இல்லை, கடவுள் மட்டும்தான் அவனுக்கு உண்டு. நாயன்மார்களுக்கும் ஆழ்வார்களுக்கும் கடவுளை தவிர இந்த உலகத்தில் வேறு எதுவும் தெரியாது. ஒரு தினையளவு ஆசை இருந்தாவே கடவுளை நெருங்க முடியாதுன்றார் பட்டினத்தார். ஆனால் நம்ம மலை அளவு உள்ளத்தில் ஆசையை வச்சுக்கின்னு கடவுள்கிட்ட எங்கே போகிறது? சும்மானா வேஷம் கட்டின்னு இருக்கிறோம். ஆனால் உண்மையை திருமூலர் சொல்கிறார், தன்னை அர்ச்சிக்கணும்டா, அவன் தான்டா ஞானின்றார். நான் தான் கடவுள், எனக்குள்ளே தான் கடவுளுக்குறான் தேடி எவன் ஒருத்தன் எடுக்கிறானோ அவன் ஒரு நாள் ஞானியாக மாறுவான். ஆனால் ஊரெல்லாம் சுற்றி திரியிறவனுக்கு கடவுளை பற்றி தெரிஞ்சுக்க முடியாது, வீணாதாண்டா போயிடுவான்றார். அதை சிவவாக்கியர் ரொம்ப அழகாக சொல்வார். ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை நாடி நாடி நாட்களும் கழிந்து போய் வாடி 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 போன மாந்தர்கள் கோடி கோடி, கடவுளை தேடி செத்தவன் எண்ண முடியாத அளவுக்கு போயிட்டான்டா அப்படின்ட்டு.
சரி, கடவுளை தேடி தெரிஞ்சு என்ன முடியாத அளவுக்கு போயிட்டா அப்போ கடவுளை எப்படி தான் பார்த்தீங்கன்னா தனக்குள்ளே தேடணும்டா. ஆடை தோல் மேலே போட்டுக்கணும் ஆடு காணுன்ற மாதிரி கடவுளை இவனுக்குள்ளே வச்சுன்னு உலகமெல்லாம் கடவுளை தேடுறான் அப்படின்ட்டு சொல்கிற. உருதரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாய்வினை கருத்தினால் இருத்தியே கபாலமேற்ற வல்லாரில் விருத்தரும் பலராவார் மேனியும் சிவந்திடும் அருள் தரித்த பாதம் அம்மை தெய்வத்து மேலே சத்தியம் பண்ணி சொல்கிறேன்டா, கடவுள் உனக்குள்ள தாண்டா இருக்கிறான். இப்படிப்பட்ட வழிகளை நம்ம சொல்லி ஆராய்ஞ்சி எடுக்காம சும்மானா ஏதோ நான் கடவுளை தேடுறேன் கடவுளை தேடுறேன், எங்கே போய் தேடுறது, எங்கே அட்ரஸ் இருக்குது, எங்கே உண்மை இருக்குது, இதெல்லாம் நமக்கு புரியாமல் கடவுள் வழிபாடை நடத்துகிறோம், கடவுள் வழிபாட்டில் போயின்னு இருக்கிறோம். இதெல்லாம் தெளிவடையணும், தெரிஞ்சுக்கணுன்றதுக்கு தான் 40 வருஷமாக இப்படி பேசின்னு இருக்கிறேன். இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக பல கோடி மக்கள் இது தெளிவடைஞ்சு இன்றைக்கி வெளிநாட்டிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 100 பேருக்கு மேலே இந்த மாதமே வெளிநாட்டு ஜனம் வந்துச்சு. ரூமுங்க தான் பத்தாமல் போச்சு. இது காரணம் என்னன்னா, கடவுள்ன்றது ஒரு கற்பனை பொருள் மாதிரி ஆக்கிட்டாங்க. கடவுள்ன்றது உலகத்துக்கு ஒன்று தான், ஜாதிக்கு ஒரு கடவுள் இல்லை, மதத்துக்கு ஒரு கடவுள் இல்லை, நாட்டுக்கு ஒரு கடவுள் இல்லை. உலகமே ஒருத்தனுடைய கொடைக்கீழ தான் இயங்குது, உயிரினங்கள் அத்தனையுமே. அது ஆடு மாடுக்கும் கடவுள் இருக்குது, மனுஷனுக்கும் கடவுள் இருக்குது. ஆனால் மனுஷன் ஆறறிவுன்றதுனால கடவுளுன்னு ஒரு பொருள் இருக்குதுன்னு அதை தேடுறான். அதுங்க தேடுறதில்லை, ஏதோ வாழ்ந்த வரைக்கும் வாழுது. ஆனால் மனிதனுக்கோ உயிரினத்துக்கோ கடவுள் முதல்ல எதிரான உணவு தான். உணவு இல்லைன்னா எந்த கடவுளும் வந்து யாரையும் காப்பாற்ற மாட்டார். அப்போ அந்த உணவை படைச்சவன் கடவுள். அதனால தான் இந்து மதத்தில் கறிமீன் செய்தாலும் நடுவுட்டில் போட்டு கும்பிட்டு தீபார்த்தனை பண்ணிட்டு சாப்பிட்டான், வடப்பாயசம் செய்தாலும் தீபார்த்தனை பண்ணிட்டு சாப்பிட்டான். ஏன்னா இதாண்டா கடவுள், இதாண்டா உன்னை காப்பாற்ற போகுதுன்னு அறிவுபூர்வமாக வச்சான். இதெல்லாம் நமக்கு ஏன் செய்கிறோன்னு நம்ம எதையுமே தெரிஞ்சிக்காமே கடவுளை கும்பிட்றேன் கடவுளை கும்பிட்றேன்னு ஏமாந்துட்டோம். இனிமேலாவது அதை தெரிஞ்சுக்கின்னு சீரான மொழியில் வழிவகையோடு போவீங்க, உண்மையை உணர்வீங்கன்னு நினைக்கிறேன்.
ஒரு பாடம் நம்மகிட்ட வாங்கியிருக்கேன். ஒரு 15 நாள் இப்போ கிளாஸ் இப்போ இது பண்ணிக்கிட்டு இருந்தேன். அம்மாவுக்கு ஒரு 80 வயசு ஆயிடுச்சு. 80 வயசு ஆனால் 4 ட்ரிப்பு சீரியஸாக இருந்து காப்பாற்றினேன். அதுக்கு அடுத்து இப்போ இறந்துருச்சு. இறந்தோடனே யார் ஒரு சில ஆள் உள்ளே விடக்கூடாதுன்னு இருந்தேன். ஆனால் இந்த பாடங்கள் பண்ணும்போது எல்லாமே வேணாம்டா போடா போனால் வந்தால் வந்துட்டு போங்கடான்னு அந்த ஒரு பெருந்தன்மை என்கிட்ட வந்துருச்சு.
சரி,
அது இந்த பாடத்தினால வந்ததா இல்லை ஐயா கருணையினால வந்ததான்ற
மனம் பக்குவப்பட்டது பாடத்தால்.
ஆ
அந்த பக்குவத்தால் மற்றவனெல்லாம் மன்னிக்கிற பக்குவம் வந்தது. அதனால் மன்னித்தேன்.
அதுதான், வேறு ஒன்றும் இல்லை.
வேற என்ன ஆகுது?
அப்புறம் அந்த கோயிலுக்கெல்லாம் போகக்கூடாது, ஒரு வருஷம் போகக்கூடாது, வைக்கக்கூடாதுன்றாங்க. நான் வந்து நமக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன்.
சரி
5 நாள் கழிச்சு கேட்டேன். இங்கே தாராளமாக அதெல்லாம் பாடம் பண்ணிக்கலாம், அதெல்லாம் எதுவும் கிடையாதுங்க.
சரி,
நாங்கள் அதே மித்தவங்க சொல்கிறாங்க ஒரு வருஷத்துக்கு கோயிலுக்கு போகக்கூடாது, அங்கே போகக்கூடாது, இங்கே போகக்கூடாதுன்னு.
சொன்னாங்களா?
அது ஐயாட்ட அதுக்கு தாங்க கேட்க வந்திருக்கேன்.
இல்லை, ஒன்று நான் சொல்கிறத எடுத்துக்க போறியா, இல்லை அவங்க சொல்கிறத எடுத்துக்க போறியா?
அதுக்கு தாங்க. இல்லை இல்லை இல்லை, ஐயாட்ட அதுக்கு தானே இப்போ.
நான் சொல்கிறத எடுத்துக்கன்னா செத்த அன்றைக்கே கோயிலுக்கு போகணும்.
சரிங்க சரிங்க.
ஏன் கொள்கை அது?
அதனால தானேங்க அன்னைக்கே நான்.
அவங்க கொள்கை 3 வருஷம் போகக்கூடாது, அவங்க கொள்கை. உனக்கு எந்த கொள்கை வேணுமோ அதை எடுத்துக்கோ.
சரிங்க, நாளைக்கு நாளைக்கு.
செத்துட்ட உடனே கற்பூரம் கொளுத்துறிய, என்ன நினச்சின்னு பொணத்து கொளுத்துனியா கடவுள் கொளுத்துனியா?
ஆமாங்க, கடவுளுக்கு.
தேங்காய் எதுக்கு உடச்சி வச்ச செத்தவங்களுக்கு? ஏன் தேங்காய்? செத்தவங்களுக்கு எதுக்கு வாழைப்பழம் வச்சு வத்தி கொளுத்துன? எதுக்கையா கொளுத்துறீங்க? முட்டாள்தான வேலையெல்லாம் சாவுல பண்ணிவிட்டு அப்புறம் கோயிலுக்கு போகக்கூடாது. கற்பூரம் கொளுத்துனா தீட்டு போச்சா?
சரி,
கற்பூரம் கொளுத்துனா தீட்டு இல்லையா? தெய்வத்தை அப்போ வழிபடலாமா? சாவு வச்சுங்கிறியா, தீட்டு வச்சுங்கிறியா? உங்கள் அம்மாவுக்கு தீட்டு போயிருந்தா நீ இருந்திருப்பியா?
நீங்கள் கேக்.
10 மாதம் ஒரு தாய்க்கு தீட்டு நிற்கலைன்னா 10 லட்ச ரூபாய் செலவு பண்ணி நிறுத்தத்துக்கு டாக்டர்கிட்ட போகிறான். மொத்த தீட்டே நீ நானும் தானே. அப்புறம் அங்கங்கே தீட்டு உட்காந்து தீட்டாந்த பொருளை தான் இப்போ போச்சு புட்டியா. அப்புறம் கோயிலுக்கு போகக்கூடாது, குளத்துக்கு போகக்கூடாது, சாமி கும்பிடாது, புத்தி இல்லாதவன் சொல்கிற வார்த்தை அது.
சரி.
செத்த அன்னைக்கு மறுநாளே கோயிலுக்கு போகலாம், ஒரு தப்பும் கிடையாது. ஏன்னா செத்தப்பவே தெய்வம்னு வணங்கிட்டாத்த, அதனால மறுநாளே போகலாம், ஒரு தவறும் கிடையாது. ஏன்னா முன்னால் போக முடியாது, வேலை இருக்கும். அதனால மறுநாள் வேலை இல்லாத இருப்ப போயிடலாம் கோயிலுக்கு. நீ பிறந்துக்கிறியா?
பிறந்திருக்கிறேன்.
பின்ன பிறந்ததுன்னா இந்த உருவம் எங்கேருந்து வந்தது?
எனக்கு ஆமாம் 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 சாமி.
பிறந்ததால் தான்ப்பா உருவம் வந்துக்குது, பிறந்ததால் தான் பேசுகிற, பிறக்கலன்னா எங்கே பேச போகிற சொல்லு.
ஆமாம் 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 சாமி. எனக்காக நம்ம இறக்க போகிறோம்.
ஏம்பா?
இறப்பு இருக்குது மேடம்.
ஆமாம்,
எனக்காக நான் இறக்க போகிறேன். ஆனால் நடுவில் இப்போது நான் நல்லது கெட்டதெல்லாம் செய்கிறது அடுத்த பிறவியில் வருமா?
கண்டிப்பாக எல்லா பிறவிக்கும் நீ செய்த நன்மையும் உன் கூட வரும், நீ செய்த தீமையும் உன் கூட தான் வரும்.
அதுதான் சாமி. பிறவினே இருக்காதா? ஆ
உன்னை விட்டு அது விலகவே விலகாது. ஏன்னா நன்மை தீமை நிறைந்தவன் தான் மனுஷன். அதனால் அவன் செய்கிற நன்மைக்கு ஏற்ற மாதிரி அவன் வாழ்க்கை அமையும், அவன் செய்கிற தீமைக்கு ஏற்ற மாதிரி அவன் வாழ்க்கை அடுத்த பிரிவில் அமையும்.
சரி சரி.
அப்புறம்
சார் பிறவி இருக்கான்ற பிறவி இருக்கா?
எப்ப
அடுத்த பிறவி இருக்கா?
பிறவி இல்லைன்னா போன வாட்டி இல்லைன்னா இந்த வாட்டி எங்கேருந்து வந்த நீ?
இருக்காது. ஆமாம்
ஒரு புளியாங்கொட்டை இருக்குது இல்லை, ஒரு புளி மரம் ஓடனா ஒரு கொட்டை இருந்தால் தானே புளி மரம் வரும்.
ஆ சரி.
அப்போ முன்னாடி ஒரு புளி மரம் இருந்திருந்தால் தானே இப்போ புளி மரம் நடும் நம்ம வரோம்.
ஆ
ஒவ்வொன்றுக்கும் விதை இருக்குது, விதை இல்லாத ஒரு உயிரினமே கிடையாது. அது எப்பவுமே இருந்துக்கினே இருக்குது இங்கே. ஆனால் செய்கிற நன்மை தீமைக்கு மாதிரி ஒன்று சுகமாக வாழுது, ஒன்று துன்பப்பட்டு சாவுது. அதனால தான் சொல்கிறது, வாழும்போது நல்லதை செய்யுங்க, அடுத்த பிறவியாக சுகமான பிறவி கிடைக்கட்டும் அப்படின்னு.
ஆ சரி
ஆனால் நீ சொல்லு, உனக்கு என்ன நான் சம்பாரிச்சு கஷ்டப்பட்டு நான் ஏன் கொடுக்கணுன்றான். அதுக்கு என்ன பண்ண முடியும்? அவன் அனுபவிக்கிறது அதுக்கு தயாராகிறான், அனுபவிச்சுட்டு போட்டுமே, நமக்கு என்ன போச்சு?
சரி.
சொல்ல வேண்டியது நம்ம கடமை, செய்ய வேண்டியது அவன் வேலை. செய்ய மாட்டேன்னா நம்ம போட்டோம்.
நான் உங்கள்கிட்ட உபதேசம் அஞ்சு உபதேசம் வாங்கியிருக்கிறேன்.
எப்ப
இந்த முதல் உபதேசம் வாங்கும்போதே எனக்கு ரொம்ப தெளிவாக இருந்துச்சு.
பாடங்கள்லாம் பண்ணும்போது எனக்கு ஒரு மன அமைதி, ஒரு நல்ல இதுவாக இருந்துச்சு. நான் அந்த சித்தர் பாடல்த்து வந்து நான் படிச்சுக்கின்னு இருந்தேன் முன்னாடியே 2014லேருந்து சித்தர் பாடல் படித்தேன். நான் துபாயில் வேலை பார்த்தேன். அந்த விளக்கங்கள்லாம் எனக்கு தெரியலை, தெரியுதோ தெரியலையோ நான் அதை வந்து படிச்சுக்கினே இருந்தேன். எனக்கு ஒரு மாற்றங்கள் அது படிக்கும்போதே 2 வாட்டி படிக்கும்போதே அப்படியே நிஷ்டை வந்துடும். ஒரு 10 நிமிஷம் அரை மணி நேரம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நிஷ்டை வந்துடுச்சு. அந்த நிஷ்டையிலே அப்படியே தன்னை மறந்து அப்படியே
நிஷ்டை என்னன்னு அது தூங்குனா கூட தன்னை மறந்து தான் தூங்குறோம்.
அப்படியே இந்த அப்படியே
தூங்குனா கூட தன்னை மறந்து தான் தூங்குறோம்.
அது நம்ம தூங்கும்போது இதுவாகுது.
அத்தனை போட்டு வட்டினா நிஷ்டைன்னா என்னது அது?
ஆனால் அப்படியே முழிச்சிருந்தே அப்படியே இதுவாகிரு, நினைவு மாதிரி அப்படியே தூங்கும்.
ஆ, அப்படியா?
அந்த மாதிரி உங்களுடைய வீடியோ பார்த்தேன் நான் 2018 பார்த்தேன்.
தெரில எனக்கு. சரி.
லண்டன் ஒளிபரப்பில் உங்களது நான் பார்த்தேன்.
ரொம்ப
லண்டன் ஒளிபரப்பில் போட்டிருந்தாங்க. அதில் நான் உங்களது பார்த்தேன். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. எல்லாமே நல்ல விளக்கம் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஒவ்வொரு இதுவும் இந்த அனுபவிக்கும் போது ரொம்ப
லண்டன் ஒலிபரப்பில் பிரான்ஸ்லேருந்து ஒலிபரப்பு பண்ணாங்க.
அதிலேருந்து
2 வாட்டி ஒலிபரப்பு பண்ணாங்க.
நல்லா உங்க அதுக்குன்னே அரை மணி நேரம் அந்த ஒதுக்கிடுவேன் பார்க்குறதுக்குன்னு. எல்லா வேலையும் வேக வேகமாக முடிச்சுவிட்டு இந்த பார்க்குறதுக்குன்னு தனியாக வந்து ஒதுக்கிடுவேன் அந்த டயத்தை வந்து. அதே மாதிரி இந்த படிக்கிறதை வந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒரு ரெஸ்ட் எடுத்து அப்படியே இது பண்ணி நான் படிச்சுன்னு இருந்தேன். அதுலேருந்து ஒரு மாற்றங்கள் நல்லா தெளிவாக இதுவாக. அதில் வந்து ஹம் சோம் ரெண்டு இது வந்து எனக்கு வந்து ஒரு பிடிமானம் ஆயிடுச்சு. அந்த சித்தர் பாடத்துக்குள்ளே வந்து சோ ஹம் அந்த ரெண்டு இது கொஞ்சம் இது இந்த தூங்கும்போது மட்டும் அதை வந்து அப்படியே கவனிச்சுக்கிட்டே வருவேன். அப்படியே நல்லா ஒரு இதுவாக இருக்கும் எனக்கு ரொம்ப
சந்தோஷம்.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தாங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.